குடும்பம் குடும்பமாக வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இங்கே போன வருஷத்தோட இந்த வருஷம் சக்தியான ஆக்கள். இங்கே பாருங்க, அந்த மலை உச்சியிலேருந்து ஒவ்வொருத்தரும் எப்படி இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து இங்கே குளிச்சுட்டு நாங்கள் வந்து மேலே இருக்கிற முருகனை பார்த்துட்டு வரலாம்னு நினைக்கிறேன். மேலே போமா? இப்போ எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்க சொன்னால் உண்மையாகவே எங்களுக்கு தெரியாது. முதலாவது நாங்கள் செய்ய வேண்டியது முகத்தை கழுவணும். என்ன வந்ததுக்கு மேல் மலைக்கு போகிறோம். சரிதானா? அந்த இருக்கு மலை. எனக்கு திசையெல்லாம் ஒன்றும் தெரியல, தலை சுற்றுது. இப்போ தானே வந்தது, அப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்க, இந்த பக்கத்தில் பக்தர்களை. சமையல் எல்லாம் தடபடலாம் நடக்குது.
நாங்களும் அவருடைய நல்வாழ்வு வேண்டி உகந்தமலை வேலவரை பிரார்த்திக்கின்றோம்.
எங்கெங்கேயோ இருந்து வந்திருக்காங்க. மேல் மலைக்கு ஏறதுக்கு மேலே செருப்பு எங்கே அது கழட்டி நம்மள இருக்கு.
இல்லை, மேலே போய் எங்களை அந்த போட்டிருக்காங்க.
பாப்பா மேலே ஏறிட்டு சீரியஸாக தலை சுற்றுது. தொடர்ந்து பஸ்ஸில் வந்ததானே, அதோட சரியான சாப்பாடு இல்லை, பட்டிஸ் தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க சமையல். ஸோ இது சோறு மரக்கிழங்கு எல்லாம் சமைக்கிறாங்க. இதால் போமா? இங்கே பாருங்க, அந்த மலை உச்சியிலேருந்து ஒவ்வொருத்தரும் எப்படி இருக்காங்க, குடும்பம் குடும்பங்களாக வந்து அப்படியே உட்காந்து அப்படியே பார்க்குறாங்க எல்லாருமே.
2018க்கு பிறகு இப்போ நடந்து மற்ற பஸ்ஸில் போயிட்டு வரோம்.
எப்பா.
நடக்கிறேன்னு இப்போ 8 வருஷத்துக்கு 7 வருஷம்.
ம்
தட்சண கைலாயம் என்று அழைக்கப்படுகின்ற திருகோணமலை மண்ணிலிருந்து நாளை காட்டுப்பாதை திறக்கப்பட்டு காட்டு வழியாக ஊடாக
ம் ம்
கதிர்காம கந்தன் ஆலயம் செல்ல உள்ளோம்.
போன வருஷம் இப்படி இந்த குரங்குகள் இங்கே இல்லை. இந்த வருஷம் ஏன் இப்படி இருக்குன்னு சொன்னால், இந்த பக்தர்கள் இருக்காங்க தானே, இங்கேருந்து வர பக்தர்கள் இங்கே வந்து குரங்குகளுக்கு வந்து உணவுகளை கொடுத்து கொடுத்து காட்டில் இருக்க குரங்குகளை இப்படி ஆலயத்து பக்கமாமையில் வந்து வர வச்சுட்டாங்க. இது வந்து குரங்குகளில் தப்பு இல்லை, குரங்குக்கு சாப்பிட்ற ஒரு ஆக்களில் தான் தப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் காட்டு விலங்கு எப்பயுமே காட்டு உணவுகளை தான் உட்கொள்ளணும். இப்படி நீங்கள் வந்து சாப்பாடு கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த காட்டில் இருக்க உணவு பல்வகமே மனித சங்கிலி மாதிரி இந்த ஒரு சங்கிலி இருக்குன்னு சொல்லுவாங்களே, சயின்ஸில் படித்த ஞாபகம் இல்லை, மறந்து போச்சு, தெரிஞ்சாக்களுக்கு புரிஞ்சு கொள்ளுங்க. ஸோ அந்த சங்கிலி வந்து அப்படியே பாதிப்படையும். அங்கெல்லாம் குளிக்கிறாங்க, அதனால் வீடியோ எடுக்க முடியாது. இப்போ நாங்கள் வந்து இங்கே குளிச்சுட்டு இந்த பகுதியாலேயே போய் அங்கே இருக்கிற அந்த முருகனை வந்து கும்பிட போகிறோம்.
இதான் உகந்தையில் இருக்கிற சின்ன முருகனுடைய குன்று. அதே மாதிரி அது அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் ஒரு குன்று தான். அங்கே அங்கே அது எல்லாமே சின்ன சின்ன குன்றுகள் இந்த பகுதியில். இது வந்து கடற்கரை, அதாவது ஈழத்து திருச்செந்தூர்னு சொல்லக்கூடிய அளவு ஒரு சிறப்பான ஒரு இடம்தான் வந்து இந்த உகந்தை. ஏன்னு சொன்னால் இந்தியாவில் திருச்செந்தூரும் கடற்கரைக்கு அருகாமையில் இருக்குது ஒரு முருகன் கோயில். இலங்கையில் இந்த உகந்தையும் கடற்கரைக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு முருகன் கோயில். அதே மாதிரி இங்கே வந்து இந்த கோயிலுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. அப்படியே அதான், அதாவது இது சுனை நீர் அப்படி சொல்லுவாங்கண்ணே.
இந்த நீரை பாருங்க.
சுனை நீர், பாறையில் இருக்கக்கூடிய நீரை சுனை நீர்னு சொல்லுவாங்க. ஓ, இது இந்த முறை இதை கட்டியிருக்காங்க கொஞ்சம். போன முறை இதில் ஃபவுண்டேஷன் மட்டும் போட்டிருந்தோம், இந்த கட்டு மட்டும். ஓ, இந்த முறை கட்டி இந்த மாதிரி நீரை தேக்கி வச்சிருப்பாங்கன்னு பார்த்தா தண்ணியை காணலை. ஆனால் இதெல்லாம் ஒரு நாளும் வத்தினது இல்லை, குறைந்த வர வத்தினது இல்லை. உள்ள பூசை நடக்குது, அங்கே ஆராதனைலாம் காட்டி வச்சிருக்காங்க. சரியா, பரவாயில்ல போடுங்க. பக்கத்தில் போனாலும் காட்டலான்னு நினைக்கிறேன். இங்கே சூரியன் மாதிரி காட்சியை பாருங்கள், பின்னேரத்தில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இலங்கையில் பல்வேறுபட்ட பகுதியிலேருந்து மக்கள் வருவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழக்கு பகுதி, மட்டக்களப்பு அம்பாறை பகுதி மக்கள்லாம் வந்து காலந்தொட்டு இந்த உகந்தைக்கு வராங்க. அதனால தான் இன்னும் வந்து இந்த உகந்தை எங்கள் கைவசம் இருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த விஷயத்த நிறைய அடுத்த தலைமுறையை கொண்டு போகணும். அதோட இங்கே அவளையும் சீனியும் புரட்டி ஆக்கள் கொடுப்பாங்க பாருங்கள், நேர்த்தி கடன் வச்சு. அங்கேருந்து கொண்டாந்து தேங்காய்லாம் உடைக்கிறாங்க. சரிம்மா, இந்த அதை தான் இளநீ கொடுக்குறாங்க பாருங்க. இந்த அவல் புரட்டுறாங்க நேத்திக்கு. கைசி இப்போ அவல் வாங்கி சாப்பிட போகிறோம். பிரசாதம் வாங்கிட்டு, பிரசாதம் சாப்பிட்றீங்களா?
என்னது?
சாப்பிட்றீங்களா பிரசாதம்? அவல் வேணாம், தான் கொஞ்சம் தான், கொஞ்சமாக தாங்க, கொஞ்சமாக.
நான் எனக்கு
சரி, நன்றி. அவலும் சர்க்கரையும் புரட்டி நேர்த்தி வச்சு இங்கே வாராக்கள் கொடுப்பாங்க. அதோட இந்த காட்டுவேலி பயணத்துக்கு நிறைய பேர் பிரதான சாப்பாடு இந்த அவலும் அவல் புரட்டல் தான். இப்படி புரட்டி தான் நிறைய பேர் காட்டுக்குள்ளே சாப்பிடுவாங்க. அதை தாண்டி இப்போ இருக்கிற அந்த என்ன சொல்கிற உணவு வழக்கத்தில் அந்த சமபோசா, திரிபோசா, நூலிட்ஸ் அந்த மாதிரி ஒரு சில பொருட்களும் கொண்டு வருவாங்க. ஆனால் உண்மையாகவே ஆரம்ப காலத்துலேருந்து இந்த நெல் அரிசி அவலும் திணையும் வந்து கொண்டு போவாங்க. ஸோ இதான் வந்து ஆரம்பத்திலேருந்து கொண்டு போய் அவங்க உணவாக உட்கொண்ட பொருட்கள் இந்த காட்டு வழி பயணத்தில். அதோட இந்த காட்டு வழி பயணத்தை பொறுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 7 நாட்கள், 7 நாட்கள் காட்டுக்குள்ளே வந்து நடந்து போவாங்க கதிர்காம முருகனை நோக்கி. ஸோ இப்போ நாங்கள் வந்து மேலே இருக்கிற முருகனை பார்த்துட்டு வரலாம்னு நினைக்கிறேன். மேலே போமா?
இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த பேக்கை வைக்கிறதுக்கு யாரும் தெரிஞ்சாக்கள் இருக்காங்களான்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு கறியெல்லாம் சமைச்சு வச்சுருக்காங்க. ஆக்கள் சிரிக்கிறாங்க. தலைமுடியை கட்டிட்டு போ.
இந்த
குடும்பம் குடும்பமாக வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க இங்கே. போன வருஷத்தோட இந்த வருஷம் சத்தியான ஆக்கள். போன வருஷம் இந்த துண்டெல்லாம் தெரிஞ்சாக்கள் மாற்ற தானே கஷ்டமாக தானே பிரச்சனை. ரைட், யாரோ மாட்டிட்டாங்க போல இருக்கு அவருக்கு சேருக்கு. இப்படி மரங்கள்ல வேலை சாத்தி சாத்தி வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, அரிசி சாமான் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. தெரியல. ஓ, காட்டுக்குள்ளே நடக்கிறதுக்கு கவசம் மண்டையில் போடுறதுக்கு.
அதான்
அது அங்கே நிற்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த லைன் பார்த்தீங்க சொன்னால் நாளைக்கு பாதை திறப்பு, அதுக்கு வந்து போகிறதுக்காக பதிகிறாங்க. அதுக்கடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தேர் ஒன்று இருக்குது. அந்த தேரையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த தேருக்கு என்ன சிறப்பு அப்படிங்கிற எல்லா தகவலையுமே நான் நாளைக்கு, அதாவது இப்போ வந்து உங்களுக்கு சொல்கிறேன் வீடியோவில். அதுக்கு அடுத்ததாக வரும். நாங்கள் அடுத்ததாக இப்போ கடற்கரைக்கு போக போகிறோம். கடற்கரைக்கு போயிட்டு அப்படியே பார்த்துட்டு அது பிறகு வருவோம்.
பின்னுக்கு இருக்குன்னு சொன்னாங்க, மடத்துக்கு பின்னுக்காங்க.
சமைக்கிறாங்க.
ஆ வேலை போங்க
இங்கே ஒரு கிணறு இருக்குது, இங்கேயும் ஒரு கிணறு இருக்குது. துலா எங்கே போகிறோம்?
வேலை
இது காடு. கோயிலை தாண்டி உள்ளுக்குள்ளே இருக்க காட்டு பகுதி. எல்லாமே அந்த காட்டு பகுதிகளில் மக்கள் பெருசாக வந்து தங்குறதில்லை. ஆனால் இந்த முறை நிறைய பேர் வந்து தங்குறாங்க. இதுக்கு அடுத்து அப்படியே போனால் கடற்கரைக்கு போய் நாங்கள் வந்து முருகர் வந்து இறங்கினதாக கருதப்படுற அந்த வள்ளத்தெல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் அதுக்கு அடுத்தடுத்த வீடியோ கண்ணியில் வரும். ஸோ அதனால் நீங்கள் மறக்காமல் புதுசா சேனலுக்கு வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்கள் ஃபாரினர்ஸ் வந்திருக்காங்க இப்போ கோயிலில் உகந்தையில் முருகனை கும்பிட்டுட்டு போகிறதுக்கு பாத யாத்திரை. ஜப்பான், சைனீஸ், மங்கிஷ் எல்லாரும் வந்திருக்காங்க.
கைஸ், இந்த லைன் என்னத்துக்குன்னு பார்த்தீங்க சொன்னால் அன்னதானத்துக்கு. ஆலயம் வந்து அன்னதானம் சாப்பிடாட்டி முத்தி கிடைக்காதாம். அதனால் அன்னதானம் சாப்பிட்றதுக்கெல்லாம் வெக்கப்படக்கூடாது. வந்தமா கிடைக்கிற வாழையிலையோ தாமரையிலையோ பிளாஸ்டிக் சட்டியோ சோறை சாப்பிட்டு போக வேண்டியதான். இங்கே ஆட்கள் குளிக்கிறாங்க, அதனால் நான் உங்களுக்கு காட்டல. கைஸ், இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயோ
இந்த இவையும் அவர் பின் போறான். இந்த இவையும் பின் போறான்.
எல்லாம் திருவண்ணாமலை ஆகலாம். நல்ல சாப்பாடு போல தான் இருக்கா. பருப்பு கறி, வெள்ளரிக்காய் வெட்டுவேன். கொள்ளை பசியில் வரவனுக்கு இந்த பசி சாப்பாடை பார்த்தா பசி எடுத்துடும். சரியா இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் 6:22. இந்த பக்கத்துல எல்லாம் பக்தர்கள் உட்காந்துட்டு இருக்காங்க.
நேரத்துக்கு சாப்பிடுது.
இப்போ ஜோக்க பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சரி அப்படியே வந்து இந்தாங்க அந்த லைன். என்ன லைன்? ஐயோ நானே மறந்துட்டேன். பதிகிறதுக்கு இந்த இதில் பதிகிறாங்க. இது என்ன லைக்கா ஃபவுண்டேஷன்? என்னத்துக்கு ஃபவுண்டேஷன்? குடிநீருக்கு லைனில் நிற்கிறாங்க மக்கள். தண்ணிக்கு ரெண்டு திசையிலையும் மக்கள் லைனில் நிற்கிறாங்க. இதுதான் பதிகிறதுக்கு போல. ஓ, அடுத்தது நாங்கள் அப்படியே இப்போ உகந்தை முருகன் கோயிலுக்கு முன்பகுதியால் போய் கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் வந்து நேர்த்தி உடைக்கிற தேங்காய்கள். அதுக்கு அடுத்தது அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் செல்வ சந்நிதி ஆலயத்திலிருந்து வந்த தேர் இருக்குது எங்களுக்கு முன்னுக்கு. அந்த தேரையும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே போகும்போது இதில் பதிகிறாங்க, ஐடென்டி கார்டை கொடுத்து பதிகிறாங்க. இதுதான் அந்த தேர். இவரா
என்ன செய்வது?
இவர் காமத்தி அலங்கரை பேர். வாங்க தேரை பார்த்துட்டு போ.
சிவலிங்கம் வந்திருக்கு.
ஆ,
சிவலிங்கம்
லிங்கமா வந்திருக்கு, போடுங்க. லிங்கம் லிங்கம் வரல, ஆவுடை மட்டும்தான் வந்திருக்கு.
லிங்கம் வந்து
மேலே லிங்கம் இல்லை, ஆவுடை மட்டும்தான் வந்திருக்கு. இது வடிவா காட்டிட்டு இப்போ வந்து கோயிலுக்குள்ளே போகிறோம். சரியாக நாங்கள் கோயிலுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் பூசி ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் உகந்தை முருகன் கோயில். இந்தியாவில் நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க, எங்களால் வர முடியலை, இந்த உகந்தையை காட்டுங்க தம்பின்னு சொல்லி. உங்களுக்காக இவ்வளோ தூரம் வந்து காட்டுறோம். வருவோம், பேட்டி இருக்கு. இப்போ நாங்கள் அப்படியே உகந்தை முருகன் கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. அங்கே என்னவோ பூசை நடக்குது. இங்கே பாருங்க விளக்கு.
நாங்கள் வந்து கோயிலை சுற்றி வர போகிறோம். இப்போ நாங்கள் கோயிலுக்கு பின்பகுதியில் வந்து நிற்கிறோம். இந்த பின்பகுதியில் வந்து பார்த்தாலே நிறைய விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஆலயத்தில், அதாவது உகந்தை முருகன் கோயில் பின்பகுதி, இந்த பகுதியால் தான் காட்டு வழி பயணம் வந்து ஆரம்பிப்பாங்க. அதாவது இந்த இதில் இருக்க இந்த கொடி ஏற்றின வாகனங்கள் இருக்குது தானே, அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டெக்டர், அந்த டெக்டரில் வந்து நீர் ஆகாரங்கள், அடுத்தது ஒரு சில முதல் உதவிகள் எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. அந்த பகுதியால் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயணத்தை ஆரம்பிப்பாங்க. இதுக்குள்ளால தான் நாளைக்கு காலையில் வந்து போவாங்க எல்லாருமே. அதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பயணத்திற்கு முதல் நிறைய மக்கள் இங்கேயே தங்கியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும். அது மாதிரி அந்த பகுதியில் ஒரு கேணி இருக்குது. அந்த கேணியில் வந்து எல்லாம் குளிக்கிறாங்க. அந்த கேணியிலெல்லாம் இயற்கையாக அமைந்த சுனை நீர் கேணிகள் தான். அந்த சுனை நீர் கேணிகளை தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் சித்தர்கள் வந்து தவம் செய்கிறவங்க. ஸோ அந்த தவம் செய்த கேணிகளை தான் இங்கே நிறைய மக்கள் வந்து, நம்ம மக்கள் இல்லை, ஆலயத்தில் வந்து பக்தர்கள் வந்து குளிப்பாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது இங்கே வள்ளி கோயில், தேவாயன கோயில் எல்லாமே இருக்குது. ஆனால் முக்கியமாக மூலவர் வந்து இங்கே வந்து முருகன். ஸோ அதுக்கு அடுத்தது நாங்கள் வந்து அப்படியே இந்த கோயிலை சுற்றி வருவோம் திரும்ப. இது நாகம்பிரான். நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம். நாகம்பிரானை கும்பிட்டுட்டு இதுதான் உகந்தை முருகன் ஆலயத்தோட உட்பகுதி. இனி நாங்கள் வெளியே போவோம். மாபெரும் அன்னதானம் 12வது தடவையாக ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. சைவ உணவு.
இதுதாங்க செல்வஜனிலேருந்து வந்த தேர். அதாவது 1 மில்லியன் சொன்னாங்க, 10 லட்சம் ரூபாய். இதுதான் அந்த பெருமதியான தேர். இந்த தேரை வந்து பாதையினூடாக கதிர்காமத்துக்கு கொண்டு போகிறாங்க. என்ன சொன்னால் இதில் வந்து அந்த வீதி, அந்த என்ன சொல்கிற தேர் சக்கரங்கள் இல்லை, அதனால் இந்த வாகனத்தில் வச்சு வந்து கொண்டு போகிறாங்க. இப்போ இவங்க அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க, கரண்ட் வருது இல்லை, ஜெனி ஸ்டார்ட் ஆகுதில்லை. அதுக்குள்ளே வந்து ஆவுடை இருக்குது, சிவனுடைய ஆவுடையும் முருகருடைய வேலும் தான் இருக்குது இந்த கண்ணாடி பேழைக்குள்ளே. அதை தாண்டி ஒரு பெரிய தேர் ஒன்று இருக்குது, அம்புட்டு தான். இதில் வந்து லிங்கம் இருக்குங்க. இந்தா ஸ்டார்ட் வந்துருச்சு கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரத்தை சரியாக 7:30. நாங்கள் தண்ணி எடுக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். இரவில் பாருங்கள், இந்த பகுதியில் அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க. அன்னதானம் வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்குன்னு இங்கே சட்டப்படி சாப்பாடு எல்லாம் உண்மையாகவே பரவாயில்லை மக்களுக்கு.
அங்க தண்ணி எடுக்கிறது.
வெளியே ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. இங்கே தண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க.
ஓகே.
அதுக்கு ஒரு விளம்பரம் போடுங்க. இப்போ சரியா 7:40. ஓய் அப்பா, மூதூர் கங்குவலி, மூதூர் மேன்காமம் கோயிலுக்கு வந்து செல்ஃபி எடுக்கும் இளைஞர்கள். என்ன நீ வீடியோ எடுக்கிற அது தப்பு இல்லை, நாங்கள் செல்ஃபி எடுத்தா தப்பா அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். இது வந்து இந்தியாவில் இருக்க நிறைய உறவுகள் வந்து இந்த கோயிலை பார்க்கணும்னு கேட்டதால் நான் வந்து என்னால் முடிஞ்ச ஒரு உதவியை செய்தாலும் அதில் எனக்கு வருமானமும் வரும் தான். நான் அதையும் ஓப்பனாகவே சொல்லிக்கிறேன். என்னாலும் நீங்கள் நிறைய பேர் பார்த்தா மட்டும்தான் வரும். அதனால் நிறைய பேர் பார்த்து இந்த கோயிலோட மகிமை, பெருமை, அருமை எல்லாம் எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. ஏன்னு சொன்னால் இலங்கையிலேயே மிகவும் நீண்ட தூர, இலங்கையில இல்லை மன்னிக்கவும், உலகத்திலே மிகவும் நீண்ட நாட்கள் நடைபயணமாக மேற்கொண்டு செல்லக்கூடிய ஒரு பாத யாத்திரை யாழ்ப்பாணத்திலிருந்து வந்து உகந்தைக்கு வர பாத யாத்திரை 57 நாட்கள், கிட்டத்தட்ட 2 மாதங்கள். அதே மாதிரி இந்த உகந்தையிலிருந்து காட்டு வழி பயணம், கதிர்காம முருகனை நோக்கிய காட்டு வழி பயணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 7 நாட்கள். இந்த 7 நாட்களுக்கு பிறகு நாங்கள் வந்து முருகனுடைய கதிர்காம முருகனுடைய கொடியேற்றத்தில் வந்து கொடியேறும். ஸோ அதையும் பார்க்கலாம். நாங்கள் வந்து இந்த மக்களோட மக்களாக, எப்பா எவ்வளோ பேர், இவ்வளோ பேர் நாளைக்கு போனால் பிச்சுட்டு இருக்குமே. ஐயோ, காடுல இருக்க குருவி யானை எல்லாம் பறக்கும். மேல் மலைக்கு தான் காய்ஸ் வந்தேன் நான். அந்தளவு வெளிச்சமாக இல்லை. யார் அடிக்கிற?
இது தேவயானி கோயிலா? தேவயானி. கதிர்காமம் வார பக்தர்கள் இப்படி தான் வந்து நித்திரை கொள்வாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாரும் வந்து என்ன பஞ்சு மெத்தையிலையோ இல்லைன்னா எதுவும் குழந்தை நித்திரை கொள்ள மாட்டாங்க.
எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கிறாங்க.
இப்படி காட்டுக்குள்ள
நாளைய நீண்ட தூர பயணத்துக்கான ஒரு ஆரம்ப பயிற்சி நித்திரை கொண்டுதான் அடுத்த
உண்மைதான் என்ன அந்த 6 நாள் 6 நாள் 7 நாள் காட்டு பயணத்துக்கு
6 நாள் காட்டு பயணத்தினுடைய இதுக்காக இன்றைக்கு ஏர்லியாக வந்து ஏர்லியாக இருந்து ஆறி இறைவன்ட்ட எல்லாம் ஆசீர்வாதத்தை வேண்டிக் கொண்டு உகந்தை முருகனிடம் ஆசீர்வாதம் வேண்டி நாளைய தினம் விடிய நேரத்தோட குளித்து தோத்துலந்த ஆடை அணிந்து எல்லாரும் காட்டு வழி பாதையில் உகந்தை முருகனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு செல்வார்கள்.
பயிற்சி.
எனவேதான் இன்றைய தினம் எல்லாரும் நேரத்தோட வந்து இங்கே ஆறி வடிவா முழுகி எல்லாம் செய்து கோயிலுக்கெல்லாம் போய் இறைவன் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நாளைய தினமும் பெற்றுக்கொண்டு தான் செல்வார்கள் என்பதுதான் நியதி.
அதான் அந்த முன் ஆயத்தம் பாருங்க, அந்த முருகன் எப்படி பழக்கப்படுத்தி எடுக்கிறார் அந்த ஆக்களை. முதலாவது இங்கேயே காட்டுக்குள்ள நித்திரை கொண்டு எல்லாத்தையும் பழக்கப்படுத்தி தான் விடுவார். நாங்களும் இப்படி தான் நித்திரை கொள்ளணும், எல்லாரும் இப்படி தான். இது ஏன் அப்படின்னு சொன்னால் ஒரு ஏற்ற இறக்கம் இல்லாமல், அதாவது மனிதர்கள்ற ஒரு இயல்பு இருக்கு தானே, காசு குடினா பெருசு, அதாவது அந்தஸ்து அப்படிலாம் பார்த்து தானே இருப்பாங்க. இந்த முருகர் கோயிலுக்கு வந்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் ஒன்று தான். அதே மாதிரி எல்லாரும் இப்படி தான் தரையில் படுத்து கிடப்பாங்க. அதாவது எல்லாரும் சமன். இவங்க எல்லாருமே வந்து இவங்களோட அந்த உயர் எல்லாத்தையும் என்ன சொல்கிறது, நீங்கள் நினைக்கிற பெரிய பெரிய எண்ணங்களை இழந்துட்டு சாதாரண ஒரு மனிதனாக தன்னை வந்து பார்க்கணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு விஷயமே இருக்குது. ஸோ நாங்கள் வந்து நித்திரை கொள்வோம். முதலாவது வந்த சரியான அலுப்பு. நாளைக்கு விடிய இந்த பகுதிகள் என்ன மாதிரி இருக்குது, இந்த அதாவது பாத யாத்திரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து வீடியோ காணொலியில் பார்க்கலாம். சேனலுக்கு நீங்கள் ஏதாவது முதல் முறையாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.